வந்திருக்கும் அனைவருக்கும் மாலை வணக்கம் படையாண்ட மாவீரா இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் பக்கம் மொத முதல் கௌதமன்னன் வந்து எனக்கு கொடுத்தாரு கௌத எனக்கு வந்து இந்த தமிழ் தேசிய காலத்தில் நாங்கள் பயணித்த காலத்தில் எனக்கு கௌதமன்னன் உட்பட அதில் நிறையா அண்ணன்கள் வந்து நமக்கு சொந்தமானாங்க அதில் கௌதமன்னன் உட்பு கௌதமன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் காரணம் என்னென்னா அவர் அந்த கிண்டியில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் ஜல்லிக்கட்டு மாதிரி நடத்த ஆர்ப்பாட்டம் அவன் பார்த்து ரொம்ப அது ஒரு உணர்வாக எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தமிழக மக்களுக்காக ஒரு போராடக்கூடிய ஒரு போராளி அந்த வேலை ஒரு முத முதல்ல அந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்து கொடுத்த உடனே நான் என்னுடைய நிறுவனத்தில் நான் ஒரு பழிச்சியாக வச்சுருக்கேன் எந்த ஜாதிய படமும் எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருப்பேன் அப்போ முதல் முறையாக வந்து அண்ணன் வந்து இந்த பழ ஸ்கிரிப்டை என்கிட்ட கொடுத்தோன்னா நான் பளித்து பார்த்தேன் படித்து பார்த்தா ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தது பட் என்னன்னா எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா எனக்கு வந்து காடுவட்டி குரு பற்றின இமேஜ் வந்து அவருடைய பிம்பம் எனக்கு வேற மாதிரி ஒரு இருந்தது என்னன்னா ச மகாபலிபுரத்தில் ஒரு பேசின வீடியோக்கள் அதிகமாக வந்து அந்த யூடியூப்பில் வரும் அதை நான் பார்த்துருக்கேன் அப்போ வந்து நான் அவரை வந்து ஒரு ஜாதி தலைவர் கூட அவளை அத அவ்வளோதான் அவரை பற்றின நமக்கு புரிதல் இருந்தது அப்போ எனக்கு இப்படி எழுதியிருக்காரு இது உண்மையா இல்லை இவர் மிகைப்படுத்தி எழுதியிருக்காரா அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன் பல ஒரு மூலிவன் பண்ணி பார்த்தேன் அவர் தான் வசனம் அப்போ அவர்டே போய் இப்படி இது எப்படி கேட்குறது அப்படின்ட்டு அப்புறம் கலைஞர் என்னுக்கு கால் பண்ணேன் அவரும் அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் ஆனால் கலைஞர் எனக்கு கால் பண்ணேன் கலைஞர்ட்ட கேட்டேன் ஆனால் இந்த மாதிரி இந்த மாதிரி புக்கு கொடுத்தாரு அவர் எப்படி அப்படின்றெல்லாம் காடு காடுவட்டி கொடுக்கறதுலாம் யார் அவருடைய பின்புலம் என்ன அப்படின்றது அப்போ கேட்கும்போது அவர் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது ஓ இப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இப்படி தவறான ஒரு பெண்மான் கட்டாயம் போட்டோன்னா ஆமாம் எல்லாருக்குமே இயல்பாக வந்து ஒரு கோவம் இருக்கா அந்த அந்த அவருடைய நெகட்டிவ் வருஷம் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் ஏன்னா என்னை பொறுத்தவரை எனக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு வர முன்னாடி வரைக்கும் எனக்கு அரசியல் பிடித்தது பெருசாக இல்லை நுனிப்பு தான் அதாவது சொன்னால் கேட்டுக்கிறதா ரெண்டாயிரத்தி ஒம்பது மே பதினெட்டுக்கு தான் நான் வந்து தமிழர்கள்னா என்ன தமிழ் தேசியம்னா என்னென்ன புரிய ஆரம்பிச்சி அதுக்கப்புறம் வந்து தலைவரை பற்றி படிக்கிறேன் படித்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு தலைவனாக இவர் தான் போராடி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அன்னைக்கு நான் வந்து தலைவர் வந்து பிரபாகரன் அவர்கள தலைவனாக ஏற்றுக்கிட்டு இருந்தேன் இப்போ வரைக்கும் எனக்கு தலைவர் அவர் தான் இனியும் அவர்தான் தலைவர் எனக்கு எனக்கு வந்து என்னுடைய வாழ்நாள் முழுக்க ஒரே தலைவன் வந்து பிரபாகரன் தான் அவரை தலைவனாக எடுத்துக்கிறேன் அப்படி அவரை தலைவனாக ஏற்றுக்கிட்ட நாங்கள் வந்து ஜாதியை இதுக்குள்ளே வந்து சாதியை சாதிக்கு அப்பாற்பட்டவர்கள் ஜாதிக்குள்ளே எந்த ஜாதிக்குள்ளேயும் வந்து நம்ம ஆனால் இங்கே இங்கே நம்ம தமிழ் சமூகத்தில் என்ன ஆச்சுன்னா இங்கே இருக்க ஜாதிய தலைவர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஜாதிக்காக போராடினவங்க இல்லை தமிழ் மக்களுக்காக போராடினவங்க அவங்கவுங்க அவங்க வந்து அவங்கள எடுத்து பிரதிமுகப்படுத்திக்கிட்டாங்க இவங்க எங்கள் ஜாதி தலைவர் ஒரு முக்கியமானவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்க தவிர அவங்க தமிழர்களுக்காக தான் போராடி இருக்காங்க நம்ம தான் வந்து அப்படி எடுத்துக்கிட்டு அவங்க ஜாதிய தலைவர் தான் நம்ம கட்டமைக்கப்பட்டிருக்கோம் பட் அப்படி நான் வந்து ஜாதிக்கு அப்பாற்பட்டவங்க மதத்துக்கு அப்பாற்பட்டேன் மதத்தை வந்து நான் என்னோட பார மதத்தை பார்த்தேன்னா மதம்றது வந்து அவங்கவுங்க நம்பிக்கை எனக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னு நான் நம்புறேன் அது இல்லைன்னு சொல்றதுக்கு வந்து யாருக்கு உரிமை கிடையாது ஒரு வன்முறையாக தான் பார்க்குறேன் இப்போ எனக்கு எங்க அம்மாவை வந்து நான் தெய்வமா பார்க்குறேன் அது நீங்க நான் வந்து பகுத்தறிவுன்ற முறையில் வந்து இல்லை இறந்து போனவங்க எப்படி தெய்வமாக முடியும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது எனக்கும் தெரியும் பட் அது என்னோட நம்பிக்கை எனக்கு பிடிச்ச ஒரு நம்பிக்கையை நீங்க வந்து இல்லைன்னு மறுக்கிறத வந்து அது வன்முறையாக தான் பாக்குறேன் அதனால வந்து மதமும் அவங்கவுங்க விருப்பப்பட்ட கடவுளுக்கு முடிக்கிறாங்க அது அவங்க அப்படி தான் பார்க்குற தவிர நீ இதை தான் கும்பின இதை கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன் எனக்கு உடன்படுகிறேன் நான் அப்படி தான் அப்போ கார்வடி குருவனோட ஸ்கிரிப்டை படித்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நல்ல மனிதன் எப்படிலாம் வந்து புறக்கணிக்க இந்த சமூகத்தினால் வந்து அவரை வந்து தவறாக கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது இப்படி தான் நம்ம தமிழ் சமூகத்தில் மறைக்கப்பட்ட தலைவர்களோட வரலாறு நிறையா இருக்குது நெய்வேலியில் அவர் என்எல்சிக்காக பர்டிகுலராக ஒரு கம்யூனிட்டிக்காக போகிறார்ல ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக போடுறாங்க அன்னைக்கு வந்து என்எல்சின்னு ஒன்று வந்துருந்துச்சுன்னா அன்றைக்கி வந்து அந்த மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அப்படின்றது அது இது படித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது அதுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன் என்னென்னா வந்து என்ன தான் சொல்லல ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் தலைவரை பற்றியே தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன் அது அதுக்கு முன்னாடி எல்டிடினு ஒன்று இருக்குது சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க ஸ்ரீலங்காவில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் தெரியுமே தவிர ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இங்கே நம்ம நம்ம அண்ணன்கள் எல்லாரும் வந்து ஜாதி இல்லைன்றதுக்கு நான் இன்னொன்று கூட உங்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லுவேன் தலைவர் பிரபாகரனுக்காக நின்ன நம் தலைவர்கள் அண்ணன் திருமாவளாக இருக்கட்டும் அண்ணன் சீமானன் இருக்கட்டும் அண்ணன் வேலுமுரன் இருக்கட்டான் ஐயா ராமதாசு இருக்கட்டும் அன்புமணியன் இருக்கட்டும் இயக்குநர்கள் ரமீரன் இருக்கட்டும் தங்க பிரச்சனன் இருக்கட்டும் சேரணன் இருக்கட்டும் வெற்றிமார்கள் எல்லாருமே எல்லா ஜாதிக்கு அப்பாற்பட்ட தலைவர் பிரபாகரனுக்காக பின்னாடி தலைவர்கள் தான் ஸோ தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் வந்து ஜாதி பிள்ளை வந்து நிற்க மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன் அதுக்காக நீங்கள் ஜாதியே இல்லையானா இருக்கு அங்கங்கே இருக்குது அது ஒழிக்கப்பட வேணுன்றது தான் நம்ம ஆசை இந்த ப இந்த படத்தை பொறுத்தவரை நான் நான் பார்க்கும்போது நான் படம் எடுத்ததுக்கு அப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறமும் படம் எடுத்ததுக்கு அப்புறமும் நான் பார்த்தப்ப இது வந்து ஒரு ஜாதிய படமாக இல்லை காடுவட்டி குருவனோட வாழ்க்கை பாருங்கள் வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையை அவர் வாழ்ந்த வாழ்க்கை அது உண்மையாகவே எல்லோருமே தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு மனிதன் எப்படி நேர்மையாக வாழ்ந்திருக்காரு நேர்மையாக வாழ்ந்ததுக்காக அவர் எவ்வளோ வஞ்சிக்கப்பட்டிருக்காரு இவ்வளவு இருந்த ஒரு மனிதன் வந்து தனக்குன்னு எதுவுமே சேர்த்துக்காம தன் குடும்பத்துக்குன்னு எதுவும் வைக்காமல் தன்னை மக்களுக்காகவே அர்ப்பணிச்ச ஒரு தலைவர்ன்றது இந்த படத்தை பார்த்ததுக்கு அவர் அது இவர் மிகைப்படுத்தி சொல்லியிருக்கலாம் கூட எனக்கு தோணை பார்த்தா கிரா செக் பண்ணும்போது இல்லை உண்மைதான் அவர் அப்படிதான் இருந்தாலும் அதுக்கப்புறம் நான் இந்த பக்கம்லாம் நான் தர்மபுரி பக்கம்லாம் அப்படி அடிக்கடி என்னுடைய சொந்த வேலையாக அங்கே போறதுக்கான வாய்ப்பு இருக்கேன் அப்போ போகும்போது பார்ப்பேன் காடுவட்டிஆர் ரசிகர் பண்றன்னு சொல்லி யங்ஸ்டர்ஸ் சொல்லுவாங்க அப்போ ஒரு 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 சினிமா ப்ராப்ளம் இல்லாத ஒரு தலைவருக்கு ரசிகர் பண்றம் வச்சிருக்காங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு வந்து இளைஞர் மத்தியில் ஒரு போய் சேர்ந்திருக்காருமோ ரொம்ப பிரமிப்பாக இருந்தது அதை தாண்டி இந்த படத்தில் வந்து படத்தோட பெரிய பலமாக நான் பார்க்குறது வந்து பல பழமுர்மலியனோட வசனமும் சாம்சியர்ஸோட இசையும் சொல்லலாம் மிக தான் படிப்பார் பின்னணி இசை தம்பி தமிழ் வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் வருவான் மிகச்சிறப்பாக படிப்பான் அவன் இருக்கான்றைய அவனை பெருமைப்படுத்தணுன்றதாக சொல்ல வளர்ந்து வரக்கூடிய ஒரு தம்பி தமிழ் நம்ம கேன் கருணாசனோட என்னோடய சென்னை இவங்க மேலாம் எனக்கு எப்பவுமே வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு அன்பு இருக்கு ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகரில் பார்க்குறேன் பட் நான் மிகச்சிறப்பாக பண்ணியிருப்பான் அந்த ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து மிகச்சிறப்பாக பண்ணியிருப்பான் அடுத்த தம்பி ஏகன் எல்லாவிங்கெல்லாம் ஒரு செட்டு தான் போல் பேசி வச்சு வந்திருக்காங்க சினிமாவுக்கு என்ன தமிழ் எல்லாம் வந்து ஒரு காலத்தில் விஜய் சார் நம்ம சார்லாம் வந்தது மாதிரி இவங்க எல்லாம் ஒரு செட்டு ஒரு குரூப் அடுத்த ஜென்ரேஷன் வந்திருக்காங்க எல்லாருமே ஜெயிச்சு வெட்டி வரணும் அதான் பார்த்து அப்புறம் சில்வா மாஸோட ஃபைட் சீக்வன்ஸும் மிக பிரமாதமாக இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகிருக்கு கௌதமன் நடந்தேன் அந்த படத்தில் கதாநாயகனா அந்த குருவோட அண்ணனோட கதாபாத்திரத்தை எட்டிருக்காரு மிகச்சிறப்பாக வந்திருக்கு எல்லா எல்லா படமே மிக சிறப்பாக வந்திருக்குன்னு நம்ம சொல்லுவோம் பட் எனக்கு என்னென்னா இது வாழ்வியில் ஒருவருடைய வாழ்க்கையை நான் பார்த்ததுனால எனக்கு வந்து அவருடைய வாழ்க்கையை பார்த்தேன் அந்த புக்கை படித்ததுக்கப்புறம் நான் கேள்விப்பட்டதுக்கப்புறம் வாழ்க்கையை பார்த்தேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இதில் வந்து ஜாதிகளை கடந்து ஒரு மனுஷன் வந்து எப்படி வாழ்ந்திருக்காரு அவர் எப்படி இருந்திருக்காரு அவரை வெளியில் வந்து அவர் நம்ம எப்படி நம்ம போர்ட்ரேட் பண்ணிக்கலாம் இந்த அரசியல் இந்த சூழல் வந்து ஒரு மனிதன் எப்படி தவறாக தவறாக காமிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப நிகழ்ச்சியாக இருந்தது உங்களுக்கும் அந்த ஒரு அனுபவம் வரும்னு நினைக்கிறேன் இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கும் அந்த அனுபவம் வரும்னு நினைக்கிறேன் அட்ரடியில் நினைச்ச சமுத்திரகண்ணன் தான் இருக்கட்டும் மன்சூலிகன் இருக்கட்டும் நம்ம ரெட்டிங்ஸ் என்ன கிங் இளவரசன்ன எல்லாருமே சிறப்பாக அவங்க அவங்க கதாபுத்த சிறப்பாக பண்ணியிருக்காங்க இவ்வளோ நேரம் காத்திருந்து இந்த நிகழ்ச்சியாக காத்திருந்தவங்க அனைவருக்கும் நன்றியை தெரிவி தெரிவித்து இந்த படத்திற்கான வாழ்த்துக்களை இதற்கு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்